அண்மைச் செய்தி. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியில் பெய்து வரும் கனமழையால் யானைமலை முழுவதும் திடீரென அருவி உருவாகி அங்கு காட்டாற்று வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கனமழையால் யானைமலையில் திடீரென அருவி உருவாகி இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான் வணக்கம். மதுரை மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் யானைமலையில் திடீரென அருவி உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து அப்பகுதியில் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் குளித்துக் கொண்டிருக்க அந்த காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான விவரங்கள்.
மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையமானது ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புறநகர் பகுதியான ஒத்தக்கடை பகுதியில் அதிக அளவிற்காக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் ஒத்தக்கடையின் அடையாளமாக இருக்கக்கூடிய யானைமலை பகுதி முழுவதுமாக திடீரென பல்வேறு பகுதிகளிலும் அருவிகள் உருவாகி அந்த அருவிகளின் மூலமாக தண்ணீர் காற்றாற்று வெள்ளம் போல ஓடக்கூடிய ஒரு காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அந்த வெள்ளத்தில் இளைஞர்கள் சிலர் ஆபத்தை உணராமல் குளிக்கக்கூடிய ஒரு அந்த காட்சிகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. முழுவதிலுமாக யானைமலை என்பது அதிக அதிக அளவிற்கான பாதுகாக்கப்பட்ட பகுதி. அந்த பகுதி முழுவதிலுமாக திடீரென அரு அருவிகள் உருவாகக்கூடிய ஒரு சூழலில் அந்த மழை நீரானது வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலையில் இது போன்று இளைஞர்களும் பொதுமக்களும் உள்ளே குளிக்க செல்லும் பொழுது திடீரென அதிக அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் உயிரிழப்பு போன்ற ஆபத்துகளும் கூட ஏற்படும் என்ற ஒரு நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் உடனடியாக காவல்துறையினர் மற்றும் அந்த பகுதியில் இருக்கும் பாதுகாப்பு போட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கூட எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த யானைமலை பகுதி முழுவதிலுமாக பல்வேறு பகுதிகளிலும் அருவி போல மழைநீர் கொட்டுவதால் ஒரு சில பகுதிகளில் அந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து அந்த மலையை பார்க்கும் பொழுது அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் அந்த அருவியில் அவர்கள் குளிக்க செல்லும் பொழுது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது என பொதுமக்கள் கருதுகிறார்கள். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.